வறுமையின் நிறமா சிவப்பு, அதை மாற்றும் நிறமே சிவப்பு.
அச்சமில்லை, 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 அச்சமில்லை. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமே.
சிறப்பு என்னன்னா, அது இருக்கட்டும், நம்பூதிரி என்கிற சிதம்பரம். ஏன்னா முதல் கம்யூனிஸ்ட் ப முதலமைச்சராக இருந்த நம்பூதிரி பாட்டனுடைய பெயரிலேயே இவருடைய அழைப்பு இருந்த காரணத்தினால அவர் பெயரால் நடக்கிற நினைவு தினத்தில் நாம் இப்போ சங்கமித்து வரலாற்றை பற்றி நாம் பகிர்ந்து கொள்வதற்காக அமர்ந்திருக்கிற அமர்வு இது. சரிதான். கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தி ஆறு. தோன்றிய இடம் காண்போம். தலைமையேற்றவர் சிங்காரவேலர். அதுக்கு வாழ்த்துறையை அனுப்பி வாழ்த்துறை வழங்க சொன்னவர் பிரிட்டிஷ் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிக பெரும் தலைவராக விளங்கிய சக்லத் வாலா. அதிலே வரவேற்புரை நிகழ்த்தியவர் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த மிக மிகுந்த புரட்சியாளரும் கவிஞரும் மார்க்சிய சிந்தனை மாலைய ஹஸ்ரத் மொகானி. அதிலே தலைமையேற்று உரையாற்றியவர் நம்முடைய சிங்காரவேலர். இதுதான் தோற்றம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலேயே ஒத்துழையாமை பத்தொன்பது டு இருபத்தி ரெண்டு வரை நடந்த ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கிய காலத்திலேயே நம்முடைய ஏஐடியூசி என்று சொல்லப்படுகின்ற அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் இருபதிலேயே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. ஒத்துழையாமை இயக்கத்தில் புரட்சிகரமான எண்ணம் படைத்தவர்கள் நிறைய பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி கலந்து கொண்டவர்கள் மீது வழக்கு தொடுத்தார்கள் பிரிட்டிஷ் ஆட்சி. ஏ பிரிட்டிஷ் ஆட்சியை கவிப்பதற்காகவும் பிரிட்டிஷ் ஆட்சியை இந்த மண்ணிலிருந்து அகற்றுவதற்காகவும் அரசாட்சியை பறித்து கொள்வதற்காகவும் அதிலே கூடியவர்கள் தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தி விட்டார்கள் என்ற மோப்பம் பிடித்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலேயே பெசாவர் சதி வழக்கை தொடங்கியது.
பெசாத பெசாவர் சதி வழக்கினுடைய தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே வருகிறது. அதில் எனக்கு பெயர்கள் நினைவுக்கு வரல, ஒரு நா ஐந்தாறு பேர் தண்டிக்கப்படுகிறார்கள். ஆனால் அது முடிவடையும் போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே கான்பூர் சதி வழக்கு தொடங்கி விடுகிறது. அந்த கான்பூர் சதி வழக்கிலே தான் அவர்கள் மீது என்ன குற்றம், எப்படி பெசாவர் சதி வழக்கில் என்ன குற்றத்தை சுமத்தினார்கள், அதற்கு மேலே இவர்கள் போல்ஸ்விக்கு கட்சியை ஆதரிப்பவர்கள், சோவியத் யூனியனுடைய போல்ஸ்விக்கு கட்சியினுடைய ஃபாலோயராக இருக்கிறார்கள், இதே அரசை கவிழ்க்க நினைக்கிறார்கள் என்று அவர்கள் மீதும் வழக்கு தொடுக்கப்படுகிறது. அந்த வழக்கு தொடுக்கப்பட்டதில் சிங்காரவேலரும் இருக்கிறார், எஸ் ஏ டாங்கையும் இருக்கிறார், முசாபர் அகமதும் இருக்கிறார், ஹஸ்ரத் உஸ்மானியும் இருக்கிறார். ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற பல இடங்களில் இருந்த இந்த புரட்சிகர எண்ணம் படைத்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை இந்த நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று விடுதலை உணர்வு படைத்த அந்த தலைமை குழு, அந்த அதன் மீது ஈடுபாடு கொண்ட அந்த இடதுசாரி எண்ணம் கொண்டவர்கள் எல்லாம் ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடங்கியதுதான் கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கான்பூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட இடம். ஆனால் அந்த கூட்டத்திலே எஸ் ஐ டாங்கே அந்த நாலு பேரும் நாலு ஆண்டுகள் தண்டிக்கப்பட்டதினாலே அவர்கள் வர முடியவில்லை. அதிலே சத்திய பக்தா என்பவர் தான் முன்னின்று அதை கூட்டுகிறார். பாகர் ஹட்டா என்பவர் தான் தற்காலிக செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவரோடு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவர், செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுவர் எஸ் வி காட்டே. இதுதாங்க அந்த அமைப்பு. அதற்கு பிறகு அந்த மாநாடு நான்கு நாள் நடைபெறுகிறது. இருபத்தி அஞ்சிலே தலைமை உரையும் வரவேற்புரையும் வாழ்த்துரையும் நிகழ்கிறது. இருபத்தி எட்டு இருபத்தி ஆறிலே பெயர் சூட்டப்படுகிறது. பெயர் சூட்டப்படுகிற போது சத்திய பக்தா எவர் கூட்டம் கூட்டினாரோ அவர் என்ன செய்கிறாரா, இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற பெயரை சூட்டுகிறார். ஆனால் அதிலே பிரதிநிதியாக வந்தவர்கள், இது ரகசிய அமைப்பு, அந்த அந்த மாநாடு தொடங்கியதும் ரகசியம்தான், ஓப்பனாக தொடங்கிட்டுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதிலே கலந்து கொண்ட டெலிகேட்ஸ் பிரதிநிதிகள் ஐநூறு பேர். அந்த ஐநூறு பேருடைய மெஜாரிட்டி தீர்மானத்தில் இந்தியன் என்று சொன்னால் குறுகி இருக்கிறது, கம்யூனிசம் என்பது உலகளாவியது, உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என்கின்ற மார்க்சினுடைய கோஷத்திற்கு புறம்பாக இருக்கிறது. ஆகவே அதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்று அவர்கள் அதை பிரேரணை பண்ணுகிறார்கள். அதற்கு பெரும்பான்மையானவர்கள் ஆதரவு கொடுத்த காரணத்தினாலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்று பெயர் சூட்டப்படுகிறது. ஆனால் அதிலே ஒரு சோகம் என்னவென்றால், இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொன்ன சத்திய பக்தா அந்த மாநாடு முடிவதற்கு வெளியேறி விடுகிறார்.
அவருடைய தீர்மானத்தை அங்கீகரிக்கவில்லை என்று வெளியேறி விடுகிறார். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து செயல்படுகிறது. அதற்கு பிறகு இருபத்தி ஏழிலே அமைப்பு ரீதியான நிர்வாகக்குழு, செயற்குழு, பொதுச் செயலாளர், செயலாளர் என்கிற தீர்மானமெல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. இருபத்தி எட்டிலே தான் யார் யார் பொறுப்புக்கு இருக்கிறது என்பது எஸ்வி காட்டையும் பாகர்கட்டாவும் அறிவிக்கப்படுகிறார்கள். பாகர்கட்டா பிறகு விலகி விடுகிறார். எஸ்வி காட்டே தான் வழிநடத்தி செல்லுகிறார்கள். இது இருபத்தி அஞ்சிலே நடந்த நிகழ்வு. இதன் தொடர்ச்சியாக கம்யூனிஸ்டுகள் மீது இந்த கருத்து வெளிவந்தவுடன் அடக்குமுறை, சிறைவாசம், தூக்கு தண்டனை, இன்னும் என்னமோ அத்தனை நெருக்கடிகளையும் கம்யூனிஸ்டுகள் மீது தூவி கம்யூனிஸ்டுகளை பயமுறுத்துகிறார்கள், சின்ன பின்னப்படுத்துகிறார்கள். அவர்களை அடக்கி ஒடுக்கி நினைத்து என்னென்ன துன்பங்கள் பண்ண முடியுமோ அத்தனை துன்பங்களையும் பிரிட்டிஷார் செய்கிறார்கள், பிரிட்டிஷ் அரசாங்கம். அப்படி வழிநடத்தி கொண்டு வந்துகிற போதுதான் அடுத்த வழக்கு வருகிறது, மீரத் சதி வழக்கு. மீரத் சதி வழக்கின் மீது போடப்பட்டவர்கள் முப்பத்தி மூணு பேர். அதுவும் இந்திய நாட்டில் கம்யூனிஸ்டுகள் அபகரிக்கப் போகிறார்கள், இந்தியாவை தன்மையப்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள், பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய தர்மத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் மீது மீரத் சதி வழக்கு வருகிறது. மீரத் சதி வழக்கில்தான் பகத்சிங்கும் சேர்க்கப்படுகிறார். அப்போ மீரத் சதி வழக்கு பகத்சிங்கினுடைய தோழர்களும் கம்யூ இந்த அப்ப எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமறைவு இயக்கம்தான். அதிலிருந்த தலைவர்கள் அத்தனை பேருமே பின்னாளில் கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்து விட்டார்கள். அதில் நாலு ஆண்டு, மூணு ஆண்டு, ஐந்து ஆண்டு இப்படியெல்லாம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டெடுத்து ஆயிரத்தி முப்பத்தி நாலிலே கட்சியினுடைய வெளிச்சத்திற்கு வருகிற போது பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை விதித்து விடுகிறது. மீண்டும் ஒரு நெருக்கடி ஏற்பட்டு விடுகிறது. அப்போ பி சி சோஷி தான் இதை வழிநடத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறார்கள். தமிழகத்தில் அப்படி எடுத்தோம் என்றால் சிங்காரவேலருடைய அவருடைய தலைமை உரைக்கு பிறகு சிங்காரவேலருடைய செயல் என்பது மிக உச்சபட்சமானது. பகுத்தறிவு இயக்கத்தை பரப்புகிறார். விஞ்ஞானபூர்வமான கம்யூனிஸ்டுகளுடைய நெறிமுறைகள் இந்த மண்ணிற்கு தேவை என்ற பிரச்சாரம் செய்கிறார். ஒரு சமூக சிந்தனை உடைய புரட்சிகர எண்ணங்கள் படைத்த இடதுசாரி சிந்தனை கொண்ட எல்லாவரையும் இணைக்கிற ஒரு பெரும் முயற்சி எடுத்துக்கொள்கிறார். இதில் ஒரு சிறப்பு என்றால் வரலாற்றில் பதியப்படவில்லை, பெரியாருக்கு பகுத்தறிவு கற்றுக் கொடுத்தவர் சிங்காரவேலர். எந்த பத்திரிகையிலும் நீங்கள் பார்த்திருக்க முடியாது.
பெரியாருக்கு பகுத்தறிவு சிந்தனையை ஊட்டிய பெருமை சிங்காரவேலரைத்தான் சாரும். ஆகவே சிங்காரவேலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணிலேயே சென்னையிலேயே ஒரு நாத்திகர் மாநாட்டை கூட்டுகிறார். அந்த நாத்திகர் மாநாட்டில்தான் பெரியார் கலந்து கொள்ளுகிறார், ஜீவா கலந்து கொள்ளுகிறார், கவிஞர் பாரதிதாசனும் கலந்து கொள்ளுகிறார். இப்படி ஒரு பெரும்பகுதியான பேர்கள் அதை கலந்து கொண்டதுக்கு பிறகுதான் பகுத்தறிவு இயக்க வளர்ச்சி தமிழ்நாட்டிலே வளர்ந்து வருகிறது. இது இப்படி தொடருகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமுறையாக இருந்தாலும் இந்தியா பூர்வ குழுக்களாக இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்ட பொழுதுதான் சகசானந்தா என்று சொல்லப்படுகின்ற ஒரு புரட்சிகர எண்ணம் படைத்தவர் தான் அகில இந்திய விவசாயிகள் சங்கம் என்கின்ற சங்கத்தை அமைத்து அதன் மூலமாக விவசாயிகளை திரட்டுகின்ற பொறுப்பை எடுத்துக் கொள்ளுகிறார். அப்பொழுதுதான் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய தோற்றமும் ஏற்படுகிறது. அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்ற தோற்றம் தோற்றத்திற்கு பகத்சிங் முப்பத்தி ஒன்னிலே தூக்கு மேடை ஏறிய பிறகு அதனுடைய ஃபாலோயராக இருந்த பல இளைஞர்கள் இந்த இளைய இயக்கு போக்குகளிலே பங்கு கொண்டு அதை மேம்படுத்த நினைக்கிறார்கள். அப்படி நினைக்கிற பொழுதுதான் இந்தியாவில் எவ்வளவு புரட்சிகர குழுக்கள் இருந்ததோ அது பூரா சாறை சாறையாக கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்கிறார்கள். அதிலே பகத்சிங்கினுடைய தோழர்கள், இன்னொரு பக்கம் விவசாய இயக்கத்தில் இருந்த தோழர்கள், இளைஞர் மன்ற பிடிப்பு பிடித்தவர்கள், கத்தார் இயக்கம் என்று பகத்சிங்குக்கு தன் அறிவு ஊட்டிய அல்லது புரட்சிகர எண்ணத்தை ஊட்டிய கத்தார் இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் இதிலே வந்து கலந்து கொள்ளுகிறார்கள். இன்னொரு புரட்சிகர குழுவாக இருக்கிற லாகூர் குழு என்று சொல்லுகிறேன் நினைக்கிறேன், அந்த குழுவும் அதிலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலே ஒரு பிரம்மாண்டமான ரகசிய அமைப்பு வருகிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலே இரண்டாம் உலகப் போர் தொடங்கி விடுகிறது. இரண்டாம் உலகப் போர் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சிலே முடிவடைகிறது. அதுக்குள்ளே கட்சிக்கு இருந்த நெருக்கடிகள், ஒரு பக்கம் பிரிட்டிஷாரனுடைய நெருக்கடி, இன்னொரு பக்கம் காங்கிரஸ், இதையெல்லாம் நாம் காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சி என்ற அமைப்பில் தான் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதுவரை கம்யூனிஸ்ட் பார்ட்டியாக இருந்தாலும் அது காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சி என்ற அமைப்பு ரீதியிலே தான் நாம் அதிலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே நம்ம ஆகஸ்ட் புரட்சியிலே நம்மளை அவதூறுகள் பரப்புகிறார்கள், அதிலேயும் மீண்டெழுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தான் கத்தியின்றி ரத்தமின்றி சுதந்திரம் வந்தது சொன்னதெல்லாம் வாய்ச்சவடால்கள். நாற்பத்தி ஆறிலே தான் கட்சியினுடைய எழுச்சியுடைய பம்பாயிலே கப்பற்படை புரட்சி, ராயல் இந்தியா விமானப்படை புரட்சி, விவசாயிகள் இந்தியா பூராவும் சென்னையில் தொடங்கி வங்காளத்தில் தொடங்கி பாட்னாவில் தொடங்கி உத்தரப்பிரதேசத்தில் தொடங்கி புவனேஸ்வரில் தொடங்கி டெல்லியில் தொடங்கி போபாலில் தொடங்கி அத்தனை இடங்களிலும் கிளர்ச்சிகள் எழுந்திடுகிறது. அதை அடக்க முடியாத பொழுதுதான் அட்லி பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி மூன்றிலே பிரிட்டிஷ் பிரதமராக இருக்கிற அட்லி பிரபு இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு குழுவை, கேபினட் குழுவை அமைத்து அதன் மூலமாக இங்கே விசாரணையை நடத்தி கொள்கிறார்கள். அப்படி அந்த கேபினட் குழுவுக்கு மூல காரணமாக இருந்தவர் மகாத்மா காந்தியும் முகமது அலி ஜின்னாவும். அவர்களிடம் கருத்து பரிமாற்றம் நடக்கிறது. ஆனால் அந்த நாற்பத்தி ஆறு புரட்சியில் ஆயுதம் தாங்கி ஆயுதம் தாங்கியவர்கள் பாம்பே நகரத்தினுடைய வீதியிலே துப்பாக்கி குண்டுகளை எதிரிகளின் மீது இராணுவ இராணுவத்தை பயன்படுத்தி அந்த இடதுசாரிகளை கொல்லலாம் என்று முயற்சி செய்த போது இராணுவ வீரர் கூட என் நாட்டு இளைஞர்களை, என் நாட்டு வீரர்களை சுடமாட்டேன் என்று சொல்லி அந்த துப்பாக்கியை எதிரிகளின் பக்கம் திசை திருப்பிய ஒரு வரலாறு அன்று இருக்கிறது. ஆகவே அந்த நாற்பத்தாறு எழுச்சி தான் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்திலிருந்து ஐயாயிரம் பேர்கள் சுட்டு பொசுக்கப்பட்டார்கள். அதிலேயும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி பின்னடைவு ஏற்படுத்தி கொள்ளவில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து கா சுதந்திரம் பெற்றாச்சு. சுதந்திரம் பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே கட்சி தடை செய்யப்படுகிறது, மீண்டும் தடை செய்யப்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் சுதேசி சமஸ்தானங்கள் என்று ஐநூறு சமஸ்தானங்கள் இந்தியாவில் இருந்தது. அந்த சுதேசி சமஸ்தானங்கள் அவர்களிலிருந்து அந்த மன்னர்களினுடைய பிடியிலிருந்து மீண்டும் இந்தியாவிற்குள் வந்து அவர்கள் இந்திய தேசத்தினுடைய பிரஜைகளாக மாற வேண்டும் என்ற போராட்டத்தில் கலந்து கொள்வதில் தான் கம்யூனிஸ்டுகள் முக்கியமாக இருக்கிறார்கள். ஏன்னா அது நிலப்பிரபுத்துவ கோட்டையாக இருப்பதினாலே நிலப்பிரபுத்துவ கோட்டையை உடைக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் கம்யூனிஸ்டுகள் போராட்டத்தை தொடங்குகிறார்கள். அப்படி தொடங்கும் போதுதான் நாற்பத்தி எட்டிலேயே நமக்கு தடையை தொடங்கி விடுகிறார்கள். அந்த நாற்பத்தி எட்டு அந்த சமஸ்தான இணைப்பில் வருகிறது தான் தெலுங்கானா போராட்டம். தெலுங்கானா போராட்டம் என்பது ரவிராயண நாராயண ரெட்டி தலைமையில் அது நடந்ததாக கருதுகிறேன். அந்த போராட்டத்தில் இருநூறு ரெண்டாயிரம் கிராமங்கள் விடுவிக்கப்பட்டன சுதேச சமஸ்தானத்தில் இருந்து. அது ஹைதராபாத் நிஜாமில் இருந்து எடுக்கப்பட்டது. ரெண்டாயிரம் கிராமங்கள் என் நினைவுக்கு வருகிறது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஏக்கர் நிலம் மக்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது.
இப்படி ஒரு புரட்சிகரமான செயலை செய்த பொழுது அது பிரிட்டிஷாருடைய இராணுவத்தால் அடக்கி ஒடுக்கப்பட்டு கட்சி தடை செய்யப்படுகிறது. அப்படி தடை செய்யப்பட்ட பொழுதுதான் தமிழகத்தில் நெல்லை சதி வழக்கு, மதுரை சதி வழக்கு, கோவை சதி வழக்கு, தஞ்சை சதி வழக்கெல்லாம் கம்யூனிஸ்டுகள் மீது தமிழ்நாட்டிலே போடப்படுகிறது. அந்த நேரத்தில் நடந்ததுதான் நம்ம ஆம்பலாப்பட்டினுடைய செவ்வாலூர் சதி வழக்கு.
சரிப்பா, சரி சரி.
ஆகவே இந்த வரலாற்றில் கம்யூனிஸ்டுகளினுடைய பாத்திரம் முதல் முதலில் விடுதலைக்காக போராடினார்கள், விவசாயிகளினுடைய நலனுக்காக போராடினார்கள், சுதேசி சமஸ்தானத்தை இணைத்து இந்தியா ஒரு வலிமைமிக்க நாடாக இருக்க வேண்டும் என்று போராடினார்கள், அந்நிய ஏகாதிபத்தியம் இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்றும் என்று போராடினார்கள்.
ஆ, வந்துட்டானாம்ல மேடம், வந்துட்டானாம் காயத்ரிக்கு.
இந்தியாவில் இளைஞர்களுக்கு வேண்டிய கல்வியும் வாழ்க்கை வசதிகளையும் செய்து கொடுக்கிற புரட்சிகர கோஷத்தை முன்வைத்தார்கள். இப்படியாக நம்முடைய கட்சி வளர்ந்த நிலையில் சுதந்திரத்திற்கு பிறகு அடிமைப்பட்டு நம்மளை அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே நாம் கொஞ்சம் சட்டத்தின் மூலமாக நம்மளை அவன் விடுவிக்கவில்லை, சட்டத்தின் மூலமாக உயர்நீதிமன்றத்தில் இந்திய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி குடியரசு சட்டம் சொல்லுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தாறு அந்த குடியரசு சட்டத்தை பயன்படுத்தி நாம் வழக்காடி நம்முடைய தலைவர்களை எல்லாம் விடுதலை செய்கிறோம். பிறகுதான் கட்சி உண்மையான வெளிச்சத்திற்கு வருகிறது. அந்த வெளிச்சத்தில் தான் இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் பல இடங்களில் எழுபதுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறுகிறார்கள். ஆந்திராவிலிருந்து, கேரளாவிலிருந்து, தமிழகத்திலிருந்து. தமிழகத்தில் ஐம்பத்தி ரெண்டு தேர்தலிலே கிட்டத்தட்ட கம்யூனிஸ்டுகளினுடைய பலம் முதலிடத்திற்கு வருகிறது. ஆனால் காங்கிரசினுடைய சதிவலையில் ராஜாஜியை உள்ளே கொண்டு வந்து அமைச்சரவை அமைக்கிறார்கள். இந்த சதியையும் முறியடிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்பட்டது. அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே கேரளாவிலே நம்பூதிரிப்பாட் தலைமையிலே முதல் அமைச்சரவை அமைக்கிறோம். ஆனால் அதை நீண்ட நாள் காங்கிரஸ் சதிவலையினால் அதை விடவில்லை, அதை கலைத்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு உச்சவரம்பு சட்டம், நிலம் குவிந்து கிடக்கிறது, மக்களிடம் நிலம் இல்லை, ஆகவே நிலத்தை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று நில உச்சவரம்பிற்காக கம்யூனிஸ்டுகள் தொடர்ந்து போராடுகிறார்கள். எழுபதிலே நில உச்சவரம்பு சட்டத்தை அவர்கள் அமுழு அமுலுக்கு கொண்டு வரும் என்ற காலத்திலே போராடியவர்கள் கம்யூனிஸ்டுகள். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் கம்யூனிஸ்டுகள் சிறையிலே அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அதையும் மீண்டு அதற்கு பிறகு காவிரி பிரச்சனையிலே தலைமையேற்று நாம் முன்னோக்கி எடுத்துக்கொள்கிறோம். அதன் இந்த இடையில் ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பாரதிய ஜனதாவினுடைய பதினா பத்தாண்டு கால வாழ்க்கையில் நம்முடைய கொள்கைக்கு நேர் எதிர்முரணான ஒரு பாசிச தன்மை கொண்ட மதச்சார்புடைய இன இன காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்தி கொள்ளுகிற ஒரு ஆட்சியினுடைய நிகழ்விலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருபத்தி நாலிலே இந்த சந்திப்பு எதிர்முனைக்கும் எதிர்முனைக்கும் எப்படி விடுதலை காலத்தில் நமக்கு இருந்ததோ அதே நிலை இன்று ஏற்பட்டிருக்கிறது. ஏகவே இருபத்தி நாலு ஜனநாயகத்தை நாம் ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே, பாராளுமன்ற ஜனநாயகத்தை நாம் உட்படுத்தி கொண்ட காரணத்தினாலே, ஓட்டு வங்கியின் மூலமாகத்தான் அதை தீர்வு காங்க வேண்டும் என்ற நிலைக்கு நாம் தள்ளப்பட்ட காரணத்தினாலே அந்த இலக்கை நோக்கி நகர்கின்ற ஒரு மிகப்பெரிய அஜெண்டாவை நம்முடைய கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் இடதுசாரிகளும் எடுத்து இன்னைக்கு இந்தியா கூட்டணி என்கின்ற லெவலில் கொண்டே நிறுத்தியிருக்கிறோம். இதற்கான பார்வையில் நம்முடைய முன்னோர்கள் கொடுத்த அந்த வீரதீர தியாகத்து வரலாறை ஏற்படுத்தி கொண்டு இன்னைய அடுத்த கட்டத்திற்கான முயற்சிக்கு நாம் முன்னேற வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலக்கு நம்முடைய வெற்றிக்கு அடிப்படையாக இருக்க வேண்டும் என்ற உணர்ச்சியோடு இன்றைய கொடியேற்ற நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, புரட்சி புரட்சி. சமூக போராளி சிதம்பரம் புகழ், சமூக போராளி சிதம்பரம் புகழ், சமூக போராளி சிதம்பரம் புகழ். புரட்சி புரட்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.